எனக்கு அதான் பிடிச்சிருக்கான். ஒன்று தெரியுமா ரேவதி அக்கா, கூட எனக்கு இல்லை, மூணு மாதம் தான் டிஃப்ரெண்ட்டு. ஏம்மா ஒரு நாள் இதுவானாலும் நான் அக்கா தான் உனக்கு. ஏப்பா அது கரண்ட் அக்கௌண்ட்டா? Super super. சம்பா சிவம் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Like thank you thank you thank you Samba Sivam. சாப்பிட்டீங்களா? நாங்கள் Perambalur Hari. Had lunch five one P M. சாப்பிட்டீங்களா? Okay okay. எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? அக்கா ரேவதி அக்கா போதுமா? அப்புறம் ஏமா முறைக்கிற? ஒரு நாள் பெரிய பொண்ணாக இருந்தாலும் அக்கா தான், சரியா? See you later, bye. Okay okay, bye bye Samba Sivam Srinivasan. Okay bye. Saranya சொல்லிச்சு கரண்ட் அக்கௌண்ட்டா? ஆமாம் ஆமாம், கரண்ட் அக்கௌண்ட்டா. சரண்யா ரேவதி அக்கா விடுங்க, நீங்கள் என்ன சொல்லுங்க. சரண்யா என்று நான் கூப்பிடலாமா என் செல்ல தங்கச்சி? நாங்கள் பெரம்பலூர் மிதுனே, பெரம்பலூர்.
கண்கள் கொள்ளையடிக்கும் காந்தம், உங்கள் முகத்தில் ஒரு சாந்தம். ராகவன், என்னங்க ராகவன்? கவிதை மழையாக பொழிகிறது. இப்போ என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைவ், அப்புறம் மூணு மணிக்கு போட்டுக்கலாம். Your choice, but அக்கா மட்டும் வேணாம். அக்கானா ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் சரண்யானே கூப்பிடுப்பா. மிதுன் ஓகே அக்கா, ஓகே ஓகே. நாலஞ்சு வயசு பெரியவங்களே நானும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். சரோ ஹாய் நந்தினி, என்னம்மா பண்ணுற? நல்லா இருக்கியாம்மா நந்தினி? ஓ, ரொம்ப நாளாச்சு நந்தினி வந்து. Suman Ponraj, your so nice பா, thank you. Brothers two point zero சரோவா. நந்து வாமா வாமா, எங்கம்மா போன? உடம்பு எப்படிம்மா இருக்கு? நந்துக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம லைவே வரதில்லைல்ல. ஓ, மணி ரெண்டே முக்கால் ஆக போதா? என்ன இல்லை கண்ணு, இனிமேல் கண்ணு சாப்பிடணும். சரண்யா சமையல் நல்லா பண்ணிடலாம். அண்ணா இன்னைக்கு வேலைக்கு போகல. சாப்பிட்டேன் தங்கம், பிரியாணி சாப்பிட்டேன். உடம்பு எப்படிம்மா இருக்கு? ஏன் லைவுக்கு வரவே இல்லை? நான் உன்னை தேடினேன். டின்ஸ் டிஸ்டன்ஸ் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குமா? என்னங்க ராகவன்? சரோஜா இல்லை, சரண்யாவை தான் கூப்பிட்டீங்களா? ஓகே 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 ஓகே, கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஆமாம் அக்கா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் அக்கா. சுமாராக சமைப்பேன். லஞ்சுக்கு வந்தார்.